நவ கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க புத்தி சாதுரியத்துல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது உங்களுக்கு நிகர் நீங்களே நுண்ணறிவும் இருக்கு பேச்சு சாதுரியமும் இருக்கு எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் பின்வாங்க மாட்டீங்க அடடா இவங்க ரொம்ப புத்திசாலிங்க தான் எந்த விஷயத்தை செய்யறதுக்கு எப்படி வேணும்னா வேலை பார்ப்பாங்கன்னு எல்லாம் சொல்லவே முடியாது எதை செஞ்சாலும் கரெக்டா அதற்கான ரூல்ஸ் ஆஃப் ஃபாலோ பண்ணி தான் செய்வாங்க பழி பாவத்துக்கு பயந்து வேலை பார்க்கறதுல இவங்க தான் முன்னணி நேர் பாதையில் செல்லக்கூடியவங்க நேர்மறையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க கையில் காசு தங்காமல் கடன் பிரச்சனையாலையும் மன கவலைகளாலும் பாதிக்கப்பட்டவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க இப்படிப்பட்ட உங்களுக்கு வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டுக்குள்ளேயே இல்லைங்க தறி ஒரு வாகனம் வண்டி ஓடுனா எப்படி இருக்குமோ அப்படிதான் வாழ்க்கை இருக்கு எப்பதான் இது நம்ம கண்ட்ரோல்ல வருமோ தெரியலையே நம்ம ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு செய்யுது நம்ம இது நல்லதுன்னு போனா அது கெட்டதுன்னு வந்து நிக்குது ஒதுங்கி நின்னா வம்பை இழுத்துட்டு சண்டைக்கு வருது சச்சரவு வருது எனக்கு மட்டுமே தேடி தேடி இப்ப வீடு தேடி கஷ்டங்கள் வருதே நஷ்டங்கள் வருதே ஏன் கடவுளே நான் யார்கிட்ட போய் கேட்கறது தெய்வத்தின் மீதான நம்பிக்கையுமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது இது மிதனராசிக்காரர்களுடைய கரண்ட் சுச்சுவேஷனுங்க இதுக்கு அப்படியே நேர்மாறா நீங்க நம்பின மாதிரியே தெய்வங்கள் உனங்களுக்கு இதுக்கு அப்படியே நேர்மாறா நீங்க நம்பின மாதிரியே தெய்வங்கள் உங்களுக்கு துணை வந்தா எப்படி ஒரு மாற்றம் வரும் அந்த அளவுக்கு தறிக்கெட்டு ஓடுன உங்களுடைய வாழ்க்கையை தடுத்து நிறுத்துறாரு வேண்டாசாமி அந்த பக்கம் போகாத பாதிப்பு வரும்னு அதுவும் யார் உங்களை வீழ்த்த நினைச்சாங்களோ அவங்களே உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமா இருந்தா எப்படிங்க சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அடுத்து நூத்தி முப்பத்தி நாட்கள் சரிங்களா வக்ர கதியில இருந்து உங்களுக்கு நல்லது பண்ண போறார் இதெல்லாம் நம்புற மாதிரியாமா இருக்கு சனீஸ்வர பகவானுடைய பேரை கேட்டாலே பயம் இல்ல வருது இல்லைங்க நீங்க பயப்படவே வேண்டாம் இந்த சனி பகவானுடைய வக்ரகதிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையை காட்ட போகுது மகா பொற்காலமா இந்த காலகட்டம் அடுத்து நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் சுப பலன்கள் கிடைக்கும் அதிர்ஷ்டகார ராசியா மிதுன ராசிக்காரங்க வளம் வர போறீங்க நிதி ரீதியா தொழில் ரீதியா தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியா நல்லா இருக்க போறீங்க இப்ப வந்து ராசி ராசியில இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி மீன ராசியிலிருந்து வக்ரகதியா மாற போறாருங்க வக்ரம்னா என்னங்க பின்னாடி நோக்கி நகரக்கூடியது சோ இந்த வக்ரகதியில நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் மீன ராசியில நேரடியாக மாறுவார் சோ இந்த சனீஸ்வர பகவானுடைய மாற்றம்ங்கிறது பல ராசிகளுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கும் அந்த வகையில் மிதுனத்திற்கு சிறப்புங்க எப்படின்னா பயணங்கள் கூட உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில நிதி நிலை வலுவா இருக்கு பண வரவு அதிகமாகும் நல்ல செய்திகள் கிடைக்கும் வணிக ரீதியா தொழில் ரீதியா நல்ல வலுவா நினைத்த காரியங்கள் எல்லாமே ஈஸியா நடக்கும் நடக்கிறது எல்லாமே சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் எதிரிகள் எல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு திணறி நிற்பாங்க இல்ல விலகி ஓடுவாங்க ஆளும் கட்சி கிட்ட இருந்து அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் வருமானம் அதிகம் அதிகமாகும் தைரியம் அதிகமாகும் உயர் அதிகாரிங்க உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா ஆண்களோ பெண்களோ தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு கல்வியில வெற்றி கிடைக்கும் வருமானம் பல வழிகள்ல உங்களை வந்து சேரும் அதே போல வியாபாரத்துல கூட்டு முயற்சிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் தன்னம்பிக்கை தைரியத்தோடு முடியாதுங்கிற காரியத்தை எல்லாம் முடிச்சு காட்ட போறீங்க அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவானுடைய அருளை பெற்று வளமா இருக்க போறீங்க வாழ்க்கைய மாத்திக்க போறீங்க இதுவரைக்கும் பார்த்தது சும்மா குறைவா ஒரு முன்னோட்ட மாதிரி இப்ப தெளிவான விளக்கத்துக்கு போகலாம் இந்த சனீஸ்வர பகவான் அப்படி என்ன உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்கும் தடுப்பணை போடுறாருன்னு தெளிவா பார்க்கலாமா நாள் வரைக்கும் தடைபட்ட வேலைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு முடிச்சு கொடுக்க போறாருங்க உங்களுடைய மூதாதையர் வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுக்கிறார் மனைவி வழியில ஆத ஆதரவு பெருகும் அறகுறையா நின்னு போன வீடு கற்ற வேலையோ இல்ல ஏதாவது ஒரு கட்டிட வேலைகள் எல்லாமே கட்டி முடிக்க போறீங்க அதுக்காக வங்கியில ஏதாவது கடன் கேட்டிருந்தா கூட அந்த வங்கி கடன் கிடைக்கும் அதே போல ரொம்ப நாள பேசாம இருந்த உறவுகள் எல்லாமே இப்ப வந்து பேச போறாங்க ஒரு இனிமையான நிகழ்ச்சியின் காரணமா குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேரப்போகுது குழந்தை பாக்கியம் இல்லாத நீண்ட நாள் அலைச்சல்ல அவதியில கஷ்டத்துல கண்ணீரோட இருந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது அதே போல கோயில் கும்பாபிஷேகத்துல

அவர்கிட்ட விவாதங்களை மறைய வைக்கிறாருங்க பொருள் இழப்பு வழக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா மாறுது இழந்த பொருள் மீண்டும் கிடைக்கும் இழந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க எதிர்பாராத வெற்றி பணவரவு அயல்நாட்டில நாட்டில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க அதே போல சொந்தமா வீடு வாங்குறது வாகனம் வாங்குறது இது போன்ற வசதி வாய்ப்புகள் பெருகுது மிதுன ராசி பெற்றோர்களுக்கு உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் கை கூடி வருங்க வெளிநாட்டுல வேலை கிடைக்கும் அடுத்து இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழல் புத்துணர்ச்சியை கொடுக்கும் பிள்ளைகள் எல்லாம் உங்க பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க நீங்க சொல்றத கேட்டு நடந்துப்பாங்க அவர்களால உங்களுடைய செயல்பாடுகள்ல பெருமை அடைவீங்க அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நிர்வாக திறமையை கண்டு மேல் அதிகாரிங்க வியந்து போவாங்க பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் கண்ணி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா காதல் குறப்பமா இருக்கா உயர்கல்வியில தோல்வி இருக்கா கல்யாணத்துல தடை இருக்கா முற்றிலும் சரியாகுதுங்க இனி எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும் வீட்டுல பார்க்கக்கூடிய வரணுமே முடிவாகும் மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் வகுப்பறையில் நல்ல பெயர் எடுப்பீங்க பொதுத் தேர்வு போட்டித் தேர்வுல நல்ல மதிப்பெண் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க மேலும் பதவிகளுக்கு முயற்சி பண்ணுறீங்களா எக்ஸாம் எழுதுறீங்களா வெற்றி உண்டு அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழிலில் கூட இனி முன்னேற்றம் அடைய போகுதுங்க போட்டிகளை முறியடிப்பீங்க பழைய கடையை புதுப்பிச்சிட்டு விரிவுபடுத்துவீங்க வியாபாரத்துடைய நெளிவு சுழிவுகளை கற்றுப்பீங்க தள்ளி போன ஒப்பந்தங்கள் அந்த எல்லாமே மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சிலர் வேலை வந்துட்டு போராடி முடிக்கிற மாதிரி சூழல் இருக்கும் ஆனால் மதிப்பு மரியாதை அதிகரித்து கொடுத்துருங்க உங்களை வந்து ரொம்ப நம்பி மேல் அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க மேல் அதிகாரிகள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க ஆனால் இந்த நேரத்தில் தான் முக்கியமான ஏதாவது ஆவணங்களை நீங்கள் வந்து கையாண்டுகிட்டு இருக்கீங்க அதை வந்து நீங்கள் தான் பாதுகாத்து வைக்கிறீங்க அப்படின்னா முக்கியமான பதிவேடுகளாக இருந்தாலும் சரி கவனமாக வச்சுக்கோங்க இது வந்து ஆஃபீஸில் மட்டும் இல்லைங்க வீட்டில் கூட ஏதாவது டாக்குமெண்ட்டில் நீங்கள் வந்து பத்திரம்

இந்த சனி பகவானுடைய வக்ரகதிங்கிறது வாழ்க்கை எதை நோக்கி பயணம் பண்ண போகுதுன்னு தெரியாத உங்களுக்கு சரியான பாதிக்கு கொண்டுட்டு வரப்போகுதுங்க அடுத்ததா இதை தாண்டி சனீஸ்வர பகவான் மிதுன ராசிக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் என்ன பதினைந்து மாற்றங்கள் என்னன்னு பார்க்கலாமா முதல் விஷயங்க சனீஸ்வர பகவானால உத்தியோகம் தொழில் எல்லாம் பாதிப்படையுமோன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா மட்டும் போதும் பாதிப்புகள் எதுவுமே இருக்காது ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அகலக்கால் வைக்காம பொறுமையோட செயல் பட்டீங்க பாதிப்பு இருக்காதுங்க பாதகமும் வந்து சேராது அடுத்து இரண்டாவது சனி பகவான பொறுத்த வரைக்கும் நீங்க இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய இது இருக்க போகுது இழந்த பணம் கைக்கு வரும் சரிங்களா கை கடன் வாங்கினா கூட அதை அடைக்கக்கூடிய வகையில பண வரவு இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில சேமிப்புங்கிற வார்த்தைக்கு இடமே தெரியாம இருந்துச்சு இல்லையா இனி சேமிக்க தொடங்குவீங்க அந்த அளவுக்கு சூழல் சாதகமா இருக்கும் மூணாவது விஷயம் குடும்பத்துல மனைவி வழியில கணவர் வகையில ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொருத்தமாகும் ஆதரவு பெருகும் வீட்டை கட்டி முடிக்க எதிர்பார்த்த வங்கியில கடன் கிடைக்கும்ங்க பேசாம இருந்த உடன்பிறப்புகள் இனி வந்து பேசுவாங்க குழந்தை பாக்கியமே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எதிர்பார்த்த வகையில சில அனுகூலங்கள் உண்டாகும் அதே போல நான்காவது சமுதாயத்துல வட்டாரத்தில் செல்வாக்கு மதிப்பு நட்பு வட்டாரத்துல தெய்வீக பணிகள்ல ஈடுபடுவீங்க திருக்கோயில் மற்றும் திருப்பணிகள்ல உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும் வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்து ஐந்தாவது உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களா இருக்கீங்க இல்ல உங்களுடைய குழந்தைகள் மாணவர்களா இருக்காங்க தேர்வுல அதிக மதிப்பெண்கள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல சின்னவங்களுக்கு நீங்க விரும்பியபடியே மன வாழ்க்கை அமையும் அடுத்து ஆறாவது வியாபாரம் தொழில் பெருகும் உத்தியோகம் கிடைக்கும் இது வரைக்கும் நடக்கவே நடக்காதுங்கிற விஷயம் எல்லாம் சாத்தியப்படும் வருமானம் பெருகும் தொழில மேன்மையை பார்க்க போறீங்க சுப செலவுகள் அதிகமாகும் கடன் வாங்கினா நீங்க கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சியை பார்க்க போறீங்க ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் நீங்க இதை செய்யக்கூடாதுங்க யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது நடுவுல நின்று பஞ்சாயத்து பண்ற வேலைக்கும் போகக்கூடாது அடுத்து ஏழாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான புதிய உறவுகள் வந்து சேரும் சொத்து விவகாரங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும் பயமே அடுத்து புதிய வாகனம் வாங்குவீங்க சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் மறையுது எப்பாடு பட்டாவது நீங்க ஏற்கக்கூடிய பொறுப்பை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க ஆனா எதற்காகவும் யாருக்காகவும் சாட்சிக்கு கையெழுத்து மட்டும் போற்றாதீங்க திரும்பவும் சொல்றேன் ஒன்பதாவது மனைவியை வரைக்கும் கருப்பை கோளாறு சின்ன சின்ன அறுவை வந்து சேரும் இது வந்து மிதுனராசி ஆண்களுக்கு தன்னுடைய வகையில் பெண்களுக்குங்க இதுவே மிதுனராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கணவருக்கு சில உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு உஷாரா பார்த்துக்கோங்க அதே போல விஐபியுடைய அறிமுகம் கிடைக்கும் அதன் காரணமா சில காரியங்களை சாதிச்சுப்பீங்க பத்தாவது விஷயம் தூக்கமின்மை சுப விரயங்கள் ஏற்படும் ஏன்னா தூக்கமின்மை எதுக்கு வருதுன்னா பிஸியாக ஒர்க் பண்ணுவீங்க நினைச்சதை சாதிக்கணும்னு திட்டம் தீட்டுறதுலேயே நிறைய நேரங்களில் தூங்காம கூட வேலை பார்ப்பீங்க மொத்தத்தில் வேலை பழும் இருக்கும் சவால்களும் இருக்கும் ஆனால் எல்லாத்துக்கும் மேலே தன்னம்பிக்கை வளரும் அற்புதமான காலகட்டம் தைரியமாக சாதிக்க போறீங்க அடுத்து பதினோராவது வியாபாரத்துறையில் விருத்தி செய்வீங்க அதே நேரம் ஏதோ வாய்ப்புகள் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம சின்ன வாய்ப்பாக இருந்தால் கூட சரி அதை வந்து பயன்படுத்துங்க நல்ல மாற்றம் இருக்குது புதிய வேலைக்கு முயற்சிக்க வேண்டாம் இருக்கக்கூடிய வேலையில் இருங்க எது வந்தாலும் சரி கொஞ்சம் தள்ளி போடுங்க அதே மாதிரி புதுசா ஏதாவது முடிவு பண்ணலாம் அப்படின்னாக்கா அதை வந்து தள்ளி வைங்க இருக்கிறத வந்துட்டு சிறப்பா வச்சு பயன்படுத்துங்க அடுத்து பன்னெண்டாவது விஷயம் நல்ல காலம் பிறந்திருக்குங்க ஒண்ணு நினைச்சு அப்பவே செயல்படுத்துங்க திட்டம் போடுற திட்டம் போடுற நேரம் காலம் கடத்தாதீங்க அதே போல புதுசா தொழில் தொடங்கணும் மேற்படிப்புக்காக முயற்சி செய்வீங்களா நல்ல பலன் கிடைக்கும் பதிமூணாவது விஷயம் பயணங்கள் அதிகமாக போவீங்க சிறிய அளவுல கூட ஆதாயம் இருக்கும் அந்த பயணங்கள் கூட உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் அதே போல பணி நிமித்தமா சில விஐபிகளுடைய சந்திப்பு இருக்கும் அடுத்து பதினாலாவது விஷயம் பரிசு கிடைக்கும் பாராட்டு கிடைக்கும் கடைகளுக்கு எல்லாம் விருதும் பரிசும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வீண் விமர்சனங்களை பார்த்து பயப்படாதீங்க கவலைப்படாதீங்க அறிவியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் கை கூடி வரும் அதனால கூட விருதுகள் கிடைக்கும் அடுத்து பதினாலாவது விஷயம் பொது காரியங்கள்ல பங்களிப்பு செஞ்சீங்கன்னா முன் அணியில நிக்க வேண்டாம் பொது இடங்கள்ல வீண் விமர்சனங்கள் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க பங்கு சந்தை வழக்குகள்ல இது போன்ற விஷயங்கள்ல உண்டான நிபுணருடைய ஆலோசனையோடு செயல்படுவது நல்லது இல்ல நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நீங்க நான் மறுக்கலாம் மாட்டேங்க ஆனா சில நேரங்களில் யானைக்கும் அடிசருக்கும் அந்த மாதிரி ஏதாவது பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர கதியில் இருந்து பலன்களை அள்ளி கொடுத்தாலும் அதை வந்து அழவா பயன்படுத்துங்க ஏன்னா கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறத சோதிக்கக்கூடிய வகையில தான் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பாருங்க அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார் உஷாரா செயல்படுங்க பார்த்தது மிதனராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சிங்கிறது அடுத்து

நிலையை உருவாக்கி கொடுக்கிறார் இதோட திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்திலையுமே வெற்றி அடைய போறீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுது வியாபாரம் விருத்தி செல்வாக்கு அதிகமாகுது நஷ்டத்துல இயங்க போன தொழில் கூட லாபத்துல போகுங்க பொருளாதார முன்னேற்றம் உண்டாகுது சிலர் கோயில் கொம்பாபிஷேகங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க தந்தையுடைய ஆலோசனையை ஏற்பீங்க புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் அரசியல்ல மதிப்புக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் கலை தொழில் இருக்கீங்களா செல்வம் கூடும் வளம் பெற போறீங்க தொழில் ரீதியால் நல்ல வளர்ச்சி இருக்குங்க சிறு தொழிலோ பெரிய தொழிலோ வளர்ச்சி அடைவீங்க பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாகும் அதற்கேற்ற பலன் அடைவீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் மேல் அதிகாரிகள் முதலாளிகள் கிட்ட ஆதரவு கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்கோங்க விருப்பங்கள் நிறைவேந்து திருமண விஷயத்தில் நல்ல வரன் கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது வேலைக்காக முயற்சி செய்யறீங்களா திறமைக்கேற்ற வேலை que le con... கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் ஆலோசனை ரொம்ப அவசியம் விளையாட்டு போக்க விட்டுட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க எதிர்பார்த்த மதிப்புகளை பெற முடியும் போட்டித் தேர்வுகளையுமே வெற்றி கிடைக்கும் இந்த காலங்கிறது கல்வி நிலையை வரைக்கும் யோகம் உண்டுங்க உடல் ஆரோக்கியத்தை வரைக்கும் சங்கடங்கள் விலகுது விபத்தான நோய்பாய்பட்டங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க நோயிலிருந்து விடுதலை பெற போறீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகமாகுது குடும்பத்திலிருந்து நெருக்கடிகள் விலகுது உறவுக்காரங்கிட்ட ஒற்றுமை உண்டு சொத்து சேர்க்கை உண்டாகுது பழைய கடனை அடைப்பீங்க நினைச்சதை நடத்தி முடிச்சுப்பீங்க காரிய தடைகள் விலகுது தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுது சிலர் புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் துர்க்கையம்மனை விநாய பெருமானுடைய வழிபாடு வந்து வாழ்க்கையை வளமாக்கும் அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு யோகமான காலம்ங்க ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவான் இந்த வக்ரகதியிலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை மட்டுமே கொடுக்க போறாங்க அதாவது தொழில இதுவரைக்கும் இந்த தடைகள் விலகுவது அது மட்டும் இல்லாம பண வரவு அதிகமாகுது பகைவர் தொல்லை மறையுது உறவுக்காரங்கிட்ட நண்பர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன நோய்கள் தந்தை உடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது சிலர் தந்தையுடைய தொழிலை இப்ப வந்துட்டு மேற்கொண்டு லாபத்தை பார்க்க போறீங்க இதோட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாற்றார் செயல்பாடுகள் திட்டமிட்டபடி நடக்கும் வம்பு வழக்குகள் சாதகமாக மாறும் எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும் சொத்து சேர்க்கை உண்டாகுது புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கு சிலர் வந்து புதிய தொழில் தொடங்க கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைவீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் அதே போல எந்த தொழில் செய்தாலும் சரி வியாபாரம் வளர்ச்சி பெறும் அடுத்த பணியாட்களை தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்களோ பெண்களோ கை கட்டி கூலி வேலை செய்தாலும் சரி ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்களா சங்கடங்களும் மறையுது ஊதிய உயர்வு பதவி உயர்வு கிடைக்குது எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது அரசு வேலை இருக்க மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்குது விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் அடைவீங்க புதிய பொறுப்புகள் உண்டாகுது அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறுது கணவர்கிட்ட இருந்து வந்த சங்கடங்கள் நீங்குது குழந்தை பாக்கியத்துக்காக எங்கியவர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறுது அரசு பணிக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு வெற்றி உண்டாகுது சுய தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் கல்வி பிஏ வரைக்கும் படிப்புல அக்கறை செலுத்துவீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும் அதே மேற்படிப்பு கனவுகள் நனவாகுது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்னிருந்த எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது ஆரோக்கியம் அதிகமாகுது சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது புதுசா இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க தொழில் தொடங்குவீங்க பலவிதமான முன்னேற்றம் இருக்குங்க அதே போல வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை வாங்குவீங்க பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனை விலகுது சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேருது வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வேலை வாய்ப்புகளுக்காக காத்து பெற்றுக்கவங்களுக்கு உங்க எண்ணங்கள் நிறைவேறும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகுது அடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கிறாருங்க தொட்டது வெற்றி முயற்சிகளில் லாபம் விருப்பங்கள் நிறைவேறும் நெருக்கடியான இருந்து பாதுகாப்பு கொடுக்கறாருங்க வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அதிகமாகுது அதை தாண்டி இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்குது முயற்சிகளில் வெற்றி பெறுவதனால கடனால ஏற்பட்ட அவமானம் மறையுது வியாபாரம் பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாகுதுங்க பொருளாதார நிலையில உயர்வு இருக்குது அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு உயர்ந்த செயல்பாடுகள்ல வெற்றி துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடைய போறீங்க அதே போல தொழில அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டம் பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் திறமைக்கும் மதிப்பு என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லையே நினைச்ச நிலையில மாற்றம் வருது இனி உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்குது புதிய பொறுப்புகள் ஏற்படுது வருமானம் அதிகமாகுது எல்லா வகைகள்லையுமே முன்னேற்றம் தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில முன்னேற்றம் உண்டாகுது அலுவலகத்துல மதிப்பு அதிகமாகுது இதோட ஆரோக்கியத்துல ஏற்படுற பாதிப்பு விலகுது கணவர்கிட்ட மட்டும் குடும்பத்தார்கிட்ட பாராட்டுகளுக்கு ஆளாவீங்க திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தகுதியான வரணும் வேலை தேற்றவங்களுக்கு தகுதி கேற்ற வேலையும் அமையும் கல்வியை பொறுத்த வரைக்கும் சாதிக்க போறீங்க பொது போட்டி போட்டித் உங்களுடைய கனவுகள் நனவாகுது இதோட அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணா வெற்றி நிச்சயம் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இந்த பாதிப்புகள் எல்லாமே விலகுது ஒட்டுமொத்தமா ஆரோக்கியத்துல மேம்பாடி இருக்கு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகமாகுது பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு திட்டம் போடுவீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது தந்தை கிட்ட ஆதரவு அதிகமாகுது தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட போறீங்க உறவுக்காரர்களுடைய வருகை அதிகமாகும் உறவுக்காரர்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்ந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்மரை அணுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும் வளம் கூடும் சங்கடங்கள் விலகும் சோ இதுவரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர கதிங்கிறது வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்குதுங்க வாழ்ந்து காட்டுங்க வாழவே முடியாது அப்படின்னு சொன்னவங்களுக்கு அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டி அவங்க முன்னாடி வந்து வெற்றி நடை போடுங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் come